உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு பிரம்மாண்ட உதவிகள் வழங்கும் விழா இன்று நடைபெறுகிறது. மதுரை மாவட்டம் usilampatti-யில் திமுக வடக்கு ஒன்றியம் ஒன்றிய செயலாளர் அஜித் பாண்டி தலைமையில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு பிரம்மாண்ட உதவிகள் வழங்கும் விழா இன்று மாலை நான்கு மணிக்கு நடைபெறுகிறது. இதில் பத்திர பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி, மாவட்ட செயலாளர் மணிமாறன் மற்றும் உசிலம்பட்டி திமுக நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொள்கின்றனர். இதுகுறித்து வடக்கு ஒன்றிய செயலாளர் அஜித் பாண்டி கூறுகையில்,
வணக்கம். இன்று மாலை நான்கு மணி அளவில் உசிலை வடக்கு ஒன்றியத்தின் சார்பாக கழக இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாடு துணை முதலமைச்சரும் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாபெரும் நலத்திட்ட விழா நடைபெற இருப்பதால் இந்த நலத்திட்ட விழாவில் தலைமையேற்று வருகை தரும் சேடப்பட்டி மணிமாறன் அண்ணன் அவர்களையும் இந்த நலத்திட்ட விழாவை வழங்க வருகை தரும் மாண்புமிகு பத்திர பதிவுத்துறை அமைச்சரும் வணிக வரித்துறை அமைச்சரும் அண்ணன் ஜல்லிக்கட்டு நாயகன் மூர்த்தி அவர்களும் கலந்து கொள்ள இருப்பதால் கழக முன்னோடிகளும் இளைஞரணி இளைஞரணிகளும் நிர்வாகிகளும் பொதுமக்களும் அனைவரும் வரும் வந்து கலந்து கொள்ளுமாறு வடக்கு ஒன்றியத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறேன்.
மேலும் இதுகுறித்து திமுக நிர்வாகிகள் கூறும்பொழுது,
வடக்கு ஒன்றியத்தில் மிக பிரம்மாண்டமான ஒரு மண்டல மாநாடு போன்று நிகழ்ச்சியை வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் டாக்டர் ஜி அஜித் பாண்டி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். பிரம்மாண்டமான மேடை, பிரம்மாண்டமான மைதானம். இதில் ஐயாயிரம் மக்கள் அமரு அமர்கிறார்கள். அதில் ஆயிரம் பேருக்கு நலத்திட்டம் நலத்திட்டம் அனைவருக்கும் சலவை தொழிலாளர்களுக்கு தேப்பு பெட்டி மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு பைக்கு, வண்டி, மற்ற அனைவருக்கும் அரிசி, பருப்பு, அதிகமாக சைக்கிள், பைக்கு வடக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக மிக பிரம்மாண்டமாக சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் ஒரு மாநாடு போன்று நடத்தி நம்முடைய வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வருகை தந்து இந்த நலத்திட்டத்தை வழங்க இருக்கிறார்கள்.
இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவிற்கு திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் அஜித் பாண்டி அனைவரையும் இந்த விழாவிற்கு அழைத்துள்ளார்.